வணக்கம் நண்பர்களே. dude இந்த படம் ரிலீஸ் ஆனப்போ என்னடா கண்டென்ட் இது அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் நிறையா பக்கம் போட்டு அடிச்சுக்கிட்டே இருந்தானுங்க. ஸோ தேட்டரில் ரிலீஸ் ஆகி எல்லாம் அடிச்சு தீர்த்துட்டீங்க, இன்னும் ஃப்ரெஷ்ஷாக அடிங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நெட்ஃப்ளிக்ஸில் நேற்று இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. எல்லாரும் இந்த திரைப்படத்தை ஏன் போட்டு அடிச்சாங்கன்னா, நம்ம ஹீரோயின் கல்யாணம் பண்ணது ஒருத்தன் கூட, ஆனால் சேர்ந்து வாழ்றது இன்னொருத்தன் கூட அப்படிங்கிற மாதிரியான கான்செப்டில் இந்த படத்தை காட்டியிருப்பாங்க.
மானங்கெட்ட அயோக்கிய பள்ளிகளா.
என்னடா கன்றாவியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்போ கூட நான் என்ன யோசிச்சுட்டு இருந்தேன்னா, சரி அவள் வந்துட்டு வேணும்னே அப்படி வாழலை, அப்படி ஒரு சுச்சுவேஷன், அவங்க அப்பா வந்துட்டு ஒரு ஜாதி வெறியன், அவளால் தான் லவ் பண்ண பையன் கூட சேர்ந்து வாழ முடிய மாட்டேங்குது, ஸோ வேற வழி இல்லாமல் இப்படி ஒரு பிளானை போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சி நான் விட்டுட்டேன். இந்த படத்தை நாம ரோஸ்ட்லாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நேற்று நெட்ஃப்ளிக்ஸில் வந்தப்போ தான் நான் இந்த படத்தை ரீவாட்ச் பண்ணேன். ஆனால் இந்த படத்தை ரீவாட்ச் பண்ணப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. என்ன அப்படின்னா, இந்த படத்தில் சரியான சுச்சுவேஷனே அமைக்கலை. அதாவது ஹீரோயின் வந்துட்டு கல்யாணம் பண்றது ஒருத்தனை, சேர்ந்து வாழ்றது இன்னொருத்தன் கூட அப்படிங்கிற மாதிரியான வாழ்க்கைக்குள்ள போறாங்க இல்லையா? அப்படி போறாங்கன்னா அதுக்கு கரெக்டான சுச்சுவேஷன் இருக்கணும், அவங்களுடைய சூழ்நிலை கரெக்டாக அமைஞ்சிருக்கணும். அது எதுவுமே சரியா அமைக்காம ஸ்ட்ரைட்டா அவங்க அந்த வாழ்க்கைக்குள்ள போற மாதிரி காட்டியிருந்தாங்க. ஸோ அப்பதான் நான் யோசிச்சேன், இந்த படத்தை போட்டு பொழந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
உங்க தம்பியை நல்லவரா திருத்ததுக்காக நான் என் கடமையை செஞ்சுதான் ஆகணும். என்ன மன்னிச்சிடுங்கப்பா.
சரி வாங்க நண்பர்களே, நம்ம டேரக்டர் அந்த சுச்சுவேஷன் கிரியேட் பண்றதுல எந்த அளவுக்கு சொதப்பி இருக்காரு அப்படிங்கிறத சொல்லி காட்டி Roast பண்ணிடலாம். நான் தான் உங்கள்
Murugan. Thank you your honour, thank you.
So நம்ம மெயின் கண்டென்ட்டை Roast பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம டேரக்டர் இந்த படத்தில் செஞ்ச இன்னொரு தப்பையுமே நான் அட்ரஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னா, நம்ம மமிதா பைஜு கேரக்டர் இருக்காங்கல்ல, குரல் அப்படிங்கிற ஒரு ரோலில் வந்திருப்பாங்க. அவங்கள சம்பந்தமே இல்லாமல் ஒரு தப்பான பெண் அப்படிங்கிற மாதிரி காட்டியிருக்காரு நம்ம டேரக்டர். இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த திரைப்படத்தில் நம்ம மமிதா பைஜு முதல்ல வந்துட்டு பிரதீப் கிட்ட ப்ரப்போஸ் பண்ணுவாங்க. அப்போ நம்ம பிரதீப் என்ன பண்ணுவார், நோ சொல்லிடுவார். ஸோ அதுக்கப்புறமா 6 மாசத்துல அடுத்து பாரி அப்படிங்கிற கேரக்டரை லவ் பண்ணுற மாதிரி காட்டுவாங்க.
அரு மச அரு மச பண்ணுங்கடா நானு.
இப்போ இந்த சீனை பார்த்துட்டு நம்ம பசங்களாம் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, 6 மாசத்துல மனசை மாத்திக்கிட்டாளா, அப்போ அவள் லவ்வே பண்ணல போல, அப்படியே லவ் பண்ணியிருந்தாலும் அவள் ட்ரூவாகவே லவ் பண்ணல போல அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணை தப்பாக பேசிட்டு இருந்தாங்க. இப்போ இதுக்கும் இந்த படத்தினுடைய கண்டென்ட்டுக்கும் ஏதாச்சும் துளி சம்பந்தம் இருக்கா? இந்த படத்தினுடைய கண்டென்ட் என்ன? அப்பா ஒரு சாதி வெறியன், அதனால லவ் பண்ண பையனை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாரு. ஸோ வேற வழி இல்லாமல் ஹீரோவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எப்படியாச்சும் லவ்வர் கூட சேர்ந்துடணும்னு நினைக்கிறாங்க மமிதா பைஜு. இதுதான் இந்த படத்தினுடைய ஆக்சுவல் கண்டென்ட்டு. இதுக்கு நீங்கள் பேசாமல் எப்படி காட்டியிருக்கலாம், நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் முறை பசங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸுமே கூட. அப்படி இருக்கிறப்ப ஹீரோயின் வந்துட்டு ஒரு பையனை லவ் பண்ணுறாங்க, அவங்க கூட அப்பா சேர்த்து வைக்க மாட்டேங்கிறாரு. ஸோ அதனால் ஹீரோவை கல்யாணம் பண்ணி எப்படி அவங்க கூட சேர்றாங்கங்கிற மாதிரி அந்த ட்ராக்லேயே போயிருக்கலாமே. எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் ஃபர்ஸ்ட் இவங்க வந்து ப்ரப்போஸ் பண்ணுற மாதிரி காட்டி அதை அவரு ரிஜெக்ட் பண்ணி அப்புறம் 6 மாசத்துல அவங்க வேற ஒரு பையனை லவ் பண்ணுறாங்கிற மாதிரிலாம் எதுக்கு காட்டணும்? தேவையில்லாமல் அந்த கேரக்டர் அசிங்கப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கு.
ஏன் எதுக்கு?
இதை விட இந்த கேரக்டர் இன்னும் சூப்பராக அசிங்கப்படுத்தியிருப்பார். அது எந்த சீன் அப்படின்னா, நம்ம ஹீரோ வந்துட்டு ஹீரோயினை கிஸ் பண்ணுறதுக்கு வருவார். அப்போ வந்துட்டு அவங்க தள்ளி விட்டுருவாங்க. அதுக்கப்புறமா ஏன் என்னை கிஸ் பண்ண வந்த அப்படின்னு கேட்குறப்போ
நீ இல்லை, நாளைக்கு எவ்வளோ கல்யாணம் பண்ணுறதா இருந்தாலும் கிஸ் அடிச்சிருப்பேன்.
அப்படிங்கிற மாதிரி அவர் ஆன்சர் பண்ணுவார். அப்போ அந்த அம்மா என்ன சொல்லும்?
காஜி.
ஏமா தான் கட்டிக்க போகிற பொண்ணை கிஸ் பண்ண வந்த அவன் காஜுன்னா ஃபேக் மேரேஜ் பண்ணிட்டு அடுத்த மாதம் எப்படியாவது தப்பிச்சு போயிடணும்னு நிலமையில இருக்கிற நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆனதுக்கு பேர் என்ன? இந்த படத்திலே பெரிய காஜு நீங்கள் தான். இவங்க நார்மல் கப்புள்ஸ் இல்லை, காஜு கப்புள்ஸ்.
காய்ஸ், அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ்.
சரி, இப்போ நம்ம மெயின் கண்டென்ட்டை Roast பண்ணலாமா? அதாவது நம்ம டேரக்டர் சுச்சுவேஷனை கரெக்டாக அமைக்காமல் விட்டுருந்தாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தான்ல, அது என்ன சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா, அப்பா ஒரு ஜாதி வெறியன் கொலகாரன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணு தான் லவ்வரோட எஸ்கேப் ஆகி ஃபாரினுக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுவாங்க. ஆனால் ஃபாரின் போகணும்னா பாஸ்போர்ட் வேணும். பாஸ்போர்ட் வந்துட்டு அந்த பாரிங்கிற பையன்கிட்ட இருக்காது. ஸோ பாஸ்போர்ட் எடுக்கணும்னா ஒரு மாசமாவது ஆகும். அதனால வேற வழியே இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு மாதம் தாக்கு பிடிச்சக்கப்புறமா ஃபாரின் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருப்பாங்க இல்லையா? இதை விட அறிவு கெட்டத்தனமான பிளானை இந்த உலகத்திலே வேற எவனும் போட மாட்டான். ஏன்னா அந்த பையன்கிட்ட தாங்கடா பாஸ்போர்ட் இல்லை, அதான் அவகிட்ட பாஸ்போர்ட் இருக்குல்லடா, அவளை மட்டும் நீங்க ஃபாரினுக்கு அனுப்பிச்சிட்டாவே கல்யாணத்தை நிறுத்திடுவாங்கல்லடா. இதை கூட யோசிக்க மாட்டீங்களாடா தற்குறிகளா? நீங்க வேணா யோசிச்சு பாருங்க, நம்ம மமிதா பைஜுவை மட்டும் தனியா நீங்க ஃபாரின் அனுப்பிச்சிட்டாவே போதும், அந்த கல்யாணம் நின்றும். அதுக்கப்புறமா அவன் ஒரு மாசம் தேடுவான். யாரு? அவங்க அப்பன் நல்லா ஊர் பூரா தேடுவான், இந்தியா ஃபுல்லா தேடுவான், வேர்ல்டு ஃபுல்லா கூட தேடிட்டு போட்டும். அப்படி அவன் தேடி ஒரு வழியா மமிதா பைஜுவை கண்டுபிடிச்சிட்டாலுமே அவ தனியா தான் கிடைப்பா, கூட யாருமே இருக்க மாட்டாங்க. அப்ப கூட அந்த ஒரு மாசம் பாஸ்போர்ட் ரெடி ஆகிற வரைக்கும் நம்ம பாரி இங்கே இருப்பான். யாரு? நம்ம சரத்குமார் கண் முன்னாடியே தான் இருப்பான். ஸோ அதனால பாரி மேல சந்தேகமே வராது யாருக்கும்.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
இப்படி ஒரு கரெக்டான பிளானை போட்டு கல்யாணத்தை கலைச்சு விடாம போய் போய் அடுத்தவன் லவ்வரை இவன் கல்யாணம் பண்ற மாதிரி காட்டியிருக்கானுங்க. சரி, இப்போ இப்படி வருவோம். அதாவது அந்த பொண்ணுக்கிட்டையும் பாஸ்போர்ட் இல்லை, இப்போ ரெண்டு பேர்கிட்டயுமே பாஸ்போர்ட் இல்லை. இப்போ என்ன பண்ணுவாங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம பிரதீப் ரங்கநாதன் வந்துட்டு உங்க விளையாட்டுக்கு நான் வரலடா அப்படின்னு சொல்லிட்டு மேடையை விட்டு இறங்கி போற மாதிரி காட்டுவாங்க.
அகனை பத்தி எனக்கு தெரியும். என் லைஃப் ரிஸ்க்ல விட்டுட்டு அவன் போக மாட்டான்.
போறவன் அப்படியே போய் தொலைஞ்சிருந்தான்னா கூட அந்த கல்யாணம் அங்கேயே நின்றுருக்கும். அதுக்கப்புறமா அவங்க அப்பா என்ன சொல்லுவா, அடுத்து வேற ஒரு நல்ல மாப்பிள்ளையை நம்ம நம்ம ஜாதியிலே பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு அவர் சொல்லியிருப்பாரு. எப்படி இருந்தாலும் இன்னொரு மாப்பிள்ளையை பார்க்கறதுக்கு ஒரு மாசமாவது ஆகிடும். அதுக்குள்ள ரெண்டு பேரும் பாஸ்போர்ட் வாங்கி தப்பிச்சு போயிடலாம். எப்படி பார்த்தாலுமே இந்த கல்யாணம் நடக்க வேண்டிய அவசியமே இல்லடா. நீங்க ஒண்ணு அந்த பொண்ணை மட்டும் ஃபாரினுக்கு அனுப்பிச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா நீ அந்த கல்யாணத்தை அப்பவே நிறுத்திருந்தா கூட அடுத்து மறுபடியும் ஒரு புது மாப்பிள்ளையை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மாசமாவது ஆகும். அதுக்குள்ளேயாவது அவங்க பாஸ்போர்ட் எடுத்துட்டு தப்பிச்சிடலாம். இப்படி எல்லா வகையிலுமே சூழ்நிலைகள் அவங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. வேற வழியே இல்லாம கல்யாணம் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி காட்டினாங்க. ஆனா வேற வழிகள் நிறைய இருக்குப்பா. அதையெல்லாம் உட்காந்து யோசிக்கிறத விட்டு இப்படி ஃபேக் மேரேஜுங்கிற ஒரு கன்றாவியான கான்செப்ட் யோசிச்சிருக்கானுங்க பாத்தீங்களா, விளங்கிரும்.
சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
அடுத்து இந்த படத்துல ஓவரா லிமிட்டை தாண்டி போயிட்டாங்கடா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி வச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இந்த ஒரு டைலாக்கை கேளுங்க.
பால் குடிக்க வந்தேன் சார்.
போங்க, சீக்கிரம் போய் குடிங்க.
போறேன் சார்.
மாப்பிள்ளை காலி பண்ணிட போறாரு.
Okay sir.
இதில் என்ன ப்ரோ இருக்குது, ஒரு நார்மலான டபுள் மீனிங் டைலாக் தானே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லுவீங்க. ஆக்சுவலாக இது வழக்கமாகவே நம்ம தமிழ் சினிமாவில் நடக்கும். அதாவது நம்ம சந்தானம் அல்லது விவேக் சார் இவங்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறையா பெண்களை வச்சு டபுள் மீனிங் காமெடிலாம் பண்ணியிருக்காங்க.
யார் இந்த ஆன்ட்டியா? சரி, ரவுண்டுல நீ அவங்கள குத்தண்ணா கை.
மொத்தம் 3 பேர். நம்பர் 1 70 வயசுக்கு மேல ஒரு பாட்டி, அதை நீ பார்க்க கூட மாட்ட. ரெண்டாவதா ஒரு அண்ணி, அதை நீ கேட்க கூட மாட்ட. மூணாவது தான் நம்ம ஹரிதா, அவளைத்தான் நீ
சொல்றா
ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ல இருக்கேன்னு சொல்ல வந்த.
ஆனால் அதை வந்து இந்த படத்துல இருந்து எப்படி வித்தியாசப்படுத்தி நான் பார்க்குறேன் அப்படின்னா, இந்த படத்தில் பெத்த அப்பனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா தான் பொண்ணை வச்சு டபுள் மீனிங் காமெடி பண்ணுற மாதிரி காட்டியிருக்கானுங்க. இப்போ சந்தானம் சாரோ அல்லது விவேக் சாரோ அவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு பொண்ணை பார்த்து டபுள் மீனிங் காமெடி அடிக்கிறாங்கன்னா அவங்க ஏதோ ஒரு பொண்ணு, இவங்க யாரோ ஒருத்தங்க அப்படிங்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. பட் அதுவே தப்பு தான், அப்படியே பண்ணக்கூடாது, அதுவே தப்புன்னு சொல்லிட்டு நிறையா பேர் அந்த சீன்ஸ் பற்றிலாம் பேசியிருக்காங்க. ஆனால் இந்த படத்தில் பாருங்கள், பெத்த அப்பனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா தான் பொண்ணை வச்சு டபுள் மீனிங் காமெடி அடிக்கிற மாதிரி ஒரு சீனை வச்சதுங்கிறது ரொம்பவுமே ஓவராக இருந்துச்சு. அதாவது காமெடி பண்ணுங்க, நான் வேணாம்னு சொல்லலை, டபுள் மீனிங் காமெடி கூட பண்ணுங்க, அதுவும் என்ஜாயபிளாக தான் இருக்கும். ஆனால் அதுக்காக ஒரு காமெடிக்காக வந்துட்டு இவ்வளோ தூரம் போயிடுவீங்களா, பெத்த அப்பனே வந்துட்டு அந்த டபுள் மீனிங் காமெடி அடிக்கிற அளவுக்கு போயிடுவீங்களா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. இப்போ மதகஜ ராஜா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அந்த படத்தில் நம்ம சந்தானம் அவர்கள் அவருடைய நண்பன் விஷாலுடைய காதலியை வந்து கொஞ்சம் தப்பாக பேசிகிட்டு இருப்பார். அவங்க ஓடி வருவாங்க, அது தெரியுது இது தெரியுதுங்கிற மாதிரி கொஞ்சம் ராங்காக பேசிகிட்டு இருப்பாரு.
மச்சி, தாவணி விலகும் பார், 500 ரூபா பந்தயம்.
இந்த ரவுண்ட் ஓடும்போது இடுப்பு தெரியும், 1000 ரூபா பந்தயம்.
ஸோ அப்போ வந்துட்டு நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட டிஸ்கஸ் பண்ணிருந்தேன், என்னடா இது சொந்த நண்பனுடைய ஆள் இது, அவனுக்கு கிட்டத்தட்ட சிஸ்டர் மாதிரி, சிஸ்டரை எப்படி தப்பாக பேசிகிட்டு இருக்கானே அப்படிங்கிற மாதிரிலாம் நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
மச்சான் சிஸ்டர் அப்படி பார்க்காதடா.
அதை பார்க்குறப்பவே ஒரு மாதிரி தப்பாக இருந்துச்சு. பட் இங்கே பாருங்க, பெத்த அப்பனே பொண்ணை வச்சு டபுள் மீனிங் காமெடிலாம் பண்ணிட்டு இருக்கான். அடுத்து இந்த படம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கிளைமேக்ஸை நோக்கி ஓடக்கூடிய ஒரு திரைப்படம். அதாவது கிளைமேக்ஸில் என்ன ஆகும், இவங்க அப்பனுக்கு இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னா என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை நம்பி ஓடக்கூடிய ஒரு திரைப்படம் தான் இது. அப்படி அது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா கடைசியில் அவங்க அப்பன் திருந்துறானா.
நீ எப்பொழுதையோ அப்பவே திருந்திட்ட.
எப்பாடே ஹீரோ வந்துட்டு வில்லனை பேசியே திருத்துற கான்செப்ட் எல்லாம் எக்ஸ்பயர் ஆகி 20 வருஷம் ஆச்சுடா.
காந்தி காலத்திலே தடை பண்ணிட்டாங்க.
அப்படி பேசியே திருத்துறது தான் உங்க கான்செப்ட்னா, அவங்க அப்பா ஃபர்ஸ்ட் டைம் அவங்க பொண்ணுகிட்ட உன்னை கொன்னுருவேன்னு மிரட்டுவான்ல, அப்பவே அந்த ரூமுக்குள்ள நம்ம ஹீரோ வருவார்ல, அப்பவே உட்காந்து மாமா மாமா உங்களுக்கு ஹார்ட் அட்டாக்லாம் வந்திருக்கு, இன்னும் எவ்வளோ நாள் உயிரோட நீ இருப்ப, இப்போ உட்காந்து ஜாதியெல்லாம் பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்கியே மாமா, இதெல்லாம் நல்லா இல்லை, திருந்து அப்படிங்கிற மாதிரி அப்பவே பேசியிருக்க வேண்டியதானே, அப்பவே பேசி திருத்த வேண்டியதானடா.
டேய், இவனே ஒரு இத்து போனவன், இவங்கிட்ட சலவைக்கு எடுத்த நீயும் ஒரு இத்து போனவன், ஒட்டு மொத்தமா குளத்துக்குள்ள இறங்கி குளத்தை கெடுத்துறாதீங்க.
என்ன கேட்டிங்கன்னா இந்த படத்துக்கு நான் 2 கிளைமேக்ஸ் வச்சிருக்கேன். என்ன அப்படின்னா, ஒன்று நம்ம ஹீரோ வந்துட்டு சரத்குமாரை போட்டே தள்ளிடுறாரு, கொலை பண்ணிட்டு தன்னுடைய காதலியை அவனுடைய காதலன் கூட சேர்த்து வச்சிடுறாரு நம்ம ஹீரோ. அப்படி இல்லைன்னா 2 பேருக்கும் பாஸ்போர்ட் கிடச்சிடுது. அந்த பாஸ்போர்ட்டை வச்சு அவங்க ஃபாரினுக்கு தப்பிச்சு போய் அங்கே சந்தோஷமா வாழ்றாங்க. இப்படியுமே காட்டியிருக்கலாம்.
எப்படி?
இந்த ரெண்டு கிளைமேக்ஸுமே மொக்கையாக தான் இருக்குன்னு எனக்கும் தெரியும். ஆனால் இப்போ இந்த படத்தில் காட்டின கிளைமேக்ஸை விட இந்த ரெண்டு கிளைமேக்ஸும் ஓகேங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் நான் சொன்ன ரெண்டாவது கிளைமேக்ஸை நோக்கி தான் படம் ஓடிக்கிட்டு இருக்கும். அப்போ சம்மந்தமே இல்லாமல் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு தான் நானும் போய் சந்தோஷமாக வாழ்வேங்கிற மாதிரி மமிதா பைஜு ஒரு டைலாக் சொல்லுவாங்க பாருங்க.
உனக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டு தான் நான் இங்கேருந்து போவேன்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
என்னம்மா உங்களுக்கு வேணும்? அவனுக்கு கல்யாணம் ஆனாதான் அவன் சந்தோஷமா இருப்பான்னு யார் சொன்னா உங்ககிட்ட?
என்ன பிரச்சனை உனக்கு? என்ன பிரச்சனை உனக்கு? சொல்லு, என்ன பிரச்சனை?
இப்பவுமே நம்ம ஹீரோயின் ஹீரோக்காகலாம் ஒன்றும் யோசிக்கல, அவங்க அவங்களுக்காக தான் யோசிச்சிருக்காங்க. இங்கேயுமே அவங்க சுயநலமாக தான் யோசிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, இவன் வாழ்க்கையை நாசமாக்கிட்டு அவங்க ஃபாரின் போய் சந்தோஷமா இருந்தாலுமே அவங்களுக்கு அந்த கில்ட் இருந்துகிட்டே இருக்கும். ஒருத்தர் அவனோட வாழ்க்கையை நாம அழிச்சிட்டோமேங்கிற கில்ட் இருந்துகிட்டே இருக்கும். அந்த கில்ட்டை போக்கிக்கிறதுக்காக தான் இப்போ இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்காங்க நம்ம ஹீரோயின் அம்மா. அப்புறம் அவனுக்கு பிடிக்கலனாலும் ஏதோ ஒரு பொண்ணு கூட அவனை சேர்த்து வச்சிடணும்னு சொல்லிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கூட வேலை பார்க்குற பொண்ணையே கஷ்டப்பட்டு அவனை ஓகே சொல்ல வச்சு அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கூட சேர்த்து வச்சுட்டு போகிற மாதிரி காட்டுவாங்க. அவனுக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கா இல்லையா அதெல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு அவசியமே கிடையாது. அவன் எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கணும். ஏன்னா இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கல்ல, அப்போ அவனும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் இவங்களுக்கு அந்த கில்ட் இருக்காது. ஓகே அவனும் நல்லா இருக்கான் நாமளும் நல்லா இருக்கோம்னு இந்த இடத்துல அவங்க சுயநலமாக தான் யோசிச்சிருக்காங்க. மறுபடியும் அந்த கேரக்டர் அசிங்கப்படுத்திட்டாரு நம்ம டேரக்டர்.
தேவையா பையா? இது உனக்கு தேவையா பையா என்று நாங்கள் கேட்போம்.
சரி ஓகே, இப்போதைக்கு இந்த dude படத்தினுடைய கண்டென்ட்டை Roast பண்ணுறதை நிப்பாட்டிப்போம். இன்னுமே இந்த படத்தை நல்லாவே Roast பண்ணலாம். ஆனால் வந்துட்டு நிறையா பேர் பண்ணிட்டாங்க, நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால் இதோட முடிச்சுப்போம். அடுத்து நம்ம மியூசிக் டைரக்டர் பக்கம் வந்தோம் அப்படின்னா நம்ம தலைவர் சாய் அபியங்கரை பற்றி நம்ம பேசி ஆகணும். ஸோ இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா லிரிக்ஸ் புரியாத மாதிரி பாட்டு போட்டால் அந்த பாட்டு ட்ரெண்ட் ஆகிடும்னு சொல்லிட்டு இவருடைய ஆள் மனசில் யாரோ நம்ப வச்சுருக்காங்க. இது வரைக்கும் இவர் எத்தனை பாட்டு போட்டிருப்பாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் கேட்ட வரைக்கும் இவருடைய பாட்டில் லிரிக்ஸு சுத்தமாக புரியாது. இப்போ கூட காடு மோடுன்னு சொல்லிட்டு ஒரு சாங் வந்திருக்கு, அது என்ன லிரிக்ஸ்னு எனக்கு தெரியல.
வாமா மின்னல்.
மச்சான், பொண்ணு நீங்க பாத்தீங்களா?
என்னடா நீ பாத்தியாடா?
இல்லையே மச்சான், இல்லையே.
வாமா மின்னல்.
வாங்க மச்சான் போவோம்.
ரொம்ப கஷ்டப்பட்டு அது என்ன லிரிக்ஸ்னு கண்டுபிடிச்சிட்டு இருந்தேன் நான். இப்போ நம்ம anirudh அவர்களை கூட நிறைய பேர் அடிச்சிட்டு இருப்பானுங்க. அந்த காலத்தில் ஏஆர் ரகுமான், இளையராஜா போட்ட மியூசிக்கெல்லாம் அந்த அளவுக்குலாம் இவர் போடுறதே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்பேற்பட்ட அவருடைய மியூசிக் கூட லிரிக்ஸ் நல்லாவே புரியும், தெளிவாக காதில் வந்து விழுகும் அந்த லிரிக்ஸ்லாம். ஆனால் நம்ம தலைவர் சாய் அபியங்கர் போடுற மியூசிக்கில் உங்களால் லிரிக்ஸை சுத்தமாகவே கண்டுபிடிக்க முடியாது. நான் இந்த காடு மோடு சாங்கை வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு லிரிக்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டு இருந்தேன். ஆனால் லிரிக்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு. ஸோ சூப்பராகவே லிரிக்ஸ் எல்லாம் ரைட் பண்ணியிருக்காங்க. அந்த லிரிக்ஸிஸ்ட்டுக்கு என்னுடைய பாராட்டுகள். ஆனால் அந்த லிரிக்ஸை சுத்தமாக தெரியாத மாதிரி நம்ம சாய் அபியங்கர் பாடி வச்சிருக்காரு. ஸோ லிரிக்ஸே புரியாத மாதிரி பாட்டு போட்டால் ட்ரெண்ட் ஆகிடும்னு சொல்லிட்டு நிஜமாக யாரோ நம்ப வச்சிருக்காங்கங்க. அதுதான் உண்மை.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
அண்ட் இந்த dude படத்துலையுமே அவர் அந்த ஊரும் பிளட் அப்படிங்கிற ஒரு சாங்கை வச்சுக்கிட்டு அதையவே 2x 3x 5xலாம் போட்டு படத்தை முடிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த படத்தில் அவர் 5 பாட்டை போட்டு வச்சிருக்காரு. ஸோ ஊரும் பிளட்டு, சிங்காரி, நல்லா இருப்போ, கண்ணுக்குள்ள, அப்புறம் யூமா பாபே பாபேசா அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு, அது கூட ஒரு தீம் சாங்குன்னு வைங்க. 5 பாட்டை போட்டு வச்சிருக்காரு. ஆனால் இந்த படத்தில் 5 பாட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியவே தெரியாது. இந்த படத்தை நான் ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் ரீவாட்ச் பண்ணப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது, ஓ 5 பாட்டு போட்டிருக்காரான்னு சொல்லிட்டு நானே ஆச்சரியமானேன். அதான் 5 பாட்டு ஆல்ரெடி போட்டு வச்சிருக்கல, அதுலேருந்து டியூனை உருவி அங்கங்கே போட்டு விட்டா கூட ஏதோ நிறையா பிஜிஎம் இருக்கிற மாதிரி ஏமாத்திருக்கலாம் மக்களை. அதை விட்டுட்டு ஊரும் பிளட்டுங்கிற ஒரே சாங்கை மட்டும் வச்சுட்டு அதுலேருந்து மட்டுமே மியூசிக் டோன் எல்லாம் உருவி உருவி அந்த சீன்ஸுக்கு போட்டு விட்டா அவரை கலாய்க்க தான் செய்வானுங்க. என்னமோ போங்க. பட் நம்ம கீர்த்தீஸ்வரனாக இருக்கட்டும் அல்லது சாயா அபியங்கராக இருக்கட்டும், ரெண்டு பேருமே நல்லா டேலண்டடாக தான் இருக்காங்க. பட் கரெக்டாக அவங்களுடைய டேலண்ட்டை யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். முக்கியமாக நம்ம கீர்த்தீஸ்வரன் அவர்கள் அவருடைய டைரக்ஷன் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ கண்டென்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருந்துச்சே தவிர அவருடைய ஸ்க்ரீன் பிளே, காமெடிஸு, டைரக்ஷனு எல்லாமே இந்த படத்தில் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. அதுவும் இல்லாமல் போர் அடிக்காத மாதிரி அந்த ஒரு திரைப்படத்தை எடுத்துகிட்டு போயிருந்தார். அதுவுமே நல்ல விஷயம்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ கண்டென்ட்டை சேஞ்ச் பண்ணுங்கள், நல்ல ஸ்டோரியாக பிடிங்க, கண்டிப்பாக வந்துட்டு ஒர்த்தான ஒரு படம் நீங்கள் கொடுப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். சரி, ஓகே நண்பர்களே, உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.